இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நீர் தேர்ந்தெடுத்த ஒவ்வொரு மக்களையும் பராமரித்து பாதுகாத்து அவர்களுக்கு தேவையான எல்லா ஆசிர்வாதங்களையும் கொடுத்திருக்கிறீர். அதேபோல நீர் எங்களை தாயின் கருவில் உருவாக்கி கிறிஸ்தவர்களாக வாழ தேர்ந்தெடுத்து இதன் வழியாக உமது அன்பை எங்களுக்கு கொடுத்து நாங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்களிலும் வெற்றியை காண செய்கிறீர். நாங்கள் துன்பங்களையும் வேதனைகளையும் கவலைகளையும் நோய்களையும் சந்திக்கிற வேளைகளிலே நீர் எங்களோடு இருந்து அதிலிருந்து விடுதலையாக்குகின்றீர். உம்மை நம்பி நாங்கள் வரும்பொழுது எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். உமது உடனிருப்பால் நாங்கள் உடல் உள்ள ஆன்மீக நலத்துடன் வாழ உதவுகின்றீர். நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் நீர் கொடுக்கின்ற பராமரிப்பிற்காகவும் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்துகின்ற கிருபைக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு மோசேவை இறைவன் காப்பாற்றுகிறார் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது. இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். நீரிலிருந்து நான் இவனை எடுத்தேன் என்று கூறி அவள் அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள் என்று கூறுகிறது. எவ்வாறு பார்வோன் அரசனின் மகள் மோசேவை வளர்க்க உதவி செய்தார் என்பதை தெளிவுபடுத்துகிறது. இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மோசே மக்களை வழிநடத்த தேர்ந்தெடுக்கப்பட்டதை இறைவன் வெளிப்படுத்துகிற விதத்திலே அவரை முதலில் காப்பாற்றுகிறார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்களை பார்த்து கடிந்து கொள்கிறார். ஏனென்றால் அவர்கள் இயேசுவின் வார்த்தையை கேட்டு மனம் மாற்றம் பெறவில்லை. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை. எனவே அவர் அவற்றை கடிந்து கொண்டார் என்று கூறுகிறது.
இயேசு மக்களின் வாழ்க்கையைக் கண்டு அவர்களுக்கு நல்லதை போதித்தார், அற்புதங்களை செய்தார். இதோ மக்கள் இயேசு கூறிய வார்த்தைகளை கேட்கவில்லை. மனம் உடைந்து போன இயேசு அவர்களை கண்டித்தார். இயேசு நமக்கும் பல நல்ல செயல்களை செய்கிறார். இயேசு கூறுவதை கேட்டு அதன்படி நடப்போம், ஆசீர்வாதத்தை பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன்.